எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதீப் ஆண்டனியோட முதல் மூவிக்கான டைரக்டர் யார் அப்படின்ற ஒரு ஹிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அது யார் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். கவின் வந்து ஸ்பெஷல் அப்பியரன்ஸாக இருப்பாரா அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து அர்ச்சனா இரண்டு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸ், ஓவரால் கேரக்டர்ஸில் யார் வந்து விஜய் டிவியில் பயங்கரமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேயும் அவங்களுடைய பேர் இருக்குது. அடுத்து ஒரு ட்ரீம் க்ரஷ் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க, அதுவும் பயங்கரமான மார்ஜினில். அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நம்ம தெளிவாக வந்து பார்ப்போம். அடுத்து நிக்சன் ஒரு போஸ்ட் போட்டாப்புல, மக்கள் வந்து செருப்படி கொடுத்துட்டாங்க. அது என்ன போஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து ஐஷோடைய கிளாரிட்டி நிக்சன் கிட்ட இல்லை அப்படிங்கிற மக்களுடைய ஒரு குரலாக சூப்பராக வந்து பேசியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நேற்று நான் சொல்லியிருந்தேன் இந்த காணொலியில், பெஸ்ட்டு மூமெண்ட் எது, ஒர்ஸ்ட்டு மூமெண்ட் எது இந்த வீட்டில் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு டீட்டெயிலான ஒரு டிஸ்கஷனும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓவரால் இவ்வளோ விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ மொதல் டாபிக், பிரதீப்போடைய முதல் மூவி டைரக்டர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருவி படம் எடுத்தார்ல, அவர் தான் இந்த படத்துக்கு பிரதீப்பை சைன் பண்ணியிருக்காராம். செகண்ட் ஹீரோவா, ஃபர்ஸ்ட் ஹீரோ கிடையாது, செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் வந்திருக்கு. சரிங்களா? அதில் கவின் வந்து ஒரு 10 நிமிஷம் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வந்து வரார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பிரதீப்புக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஜாக்பாட்டு தான். சரிங்களா? ஏன்னா பிக் பாஸ் போயிட்டு டைட்டில் வின் பண்ணவனே சும்மா தான் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கானுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணாமல் மக்களுடைய மனங்களை வந்து பயங்கரமாக கவர் பண்ணி இந்த லெவலுக்கு ஒரு இம்பாக்ட் க்ரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக கவினும் வந்து சப்போர்ட் பண்ணுவார் இவருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சு. பிக் பாஸ்ல இவர் வெளியே வந்த போதே கவின் வந்து ட்வீட் போட்டு சப்போர்ட் பண்ணியிருந்தார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பிரதீப்புக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கவின் சைட்லேருந்து இருந்துச்சு அப்படின்னா அவருடைய படம் வெளியில் வந்து சக்கை போடு போடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பயங்கரமாக ஏற்கனவே என்னடா இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்த அந்த மேஜிக்கு, ஃபீனிக்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் அது கேம், ரெட் கார்டு நாங்கள் வந்து கொடுத்தது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கிளாரிட்டியாக யாரும் வந்து சொல்லாமல் பிரதீப் மேலே இன்னமும் வந்து காழ்ப்புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்க தான் செய்யுது. இல்லாட்டி அக்செப்ட் பண்ணிவிட்டு அது கேமுக்காக நான் பண்ணேன்டா, என்னை விட்டுருங்க, மற்றபடி எனக்கும் பிரதீப்புக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி கூட அந்த மேஜிக்கும் சரி பீனிக்ஸும் சரி எதுவும் வந்து பேசவே இல்லை. தலைமுறை ஆயிட்டாங்க. இன்னும் என்னன்னா தெரப்பியில் தான் இருக்காங்களாம், அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். சரியா? ஸோ பிரதீப்புக்கு வாழ்க்கை நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இது மூலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நான் அப்டேட் பேக் டு பேக் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? அடுத்து நிக்சனோடைய ஒரு பதிவு, சரியா? அதாவது இறைவன் எப்போ கொடுக்க வேணுமோ அப்போ கரெக்டாக கொடுப்பான், நாங்கள் தான் இறைவன் அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டாப்புல. ஒரு காலேஜ் போனார்ல, அந்த இதில் கீழே வந்து செருப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். டேய், ரெட் கார்டு விஷயத்தை மன்னிப்பு கேள்றா, ஐஷு கிட்ட நடந்ததுக்கு என்னடா மிஸ்டேக்கை நீ வந்து ஒத்துக்கவே மாட்ற ஏய் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஏய் அப்படின்ற மாதிரி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி நிக்சனை வந்து பொறிச்சு விட்டாங்க. கமெண்ட் ஆஃப் பண்ணி விட்டான் கொஞ்ச நேரத்தில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ஆஹா மக்கள் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க, பிக் பாஸ் கேமுடைய பல்ஸ் வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்றதற்காக டப்புன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்ஸ் அப்படியே தூக்கி போட்டு நம்ம ஆன் பண்ணி வைப்போம் அப்படின்ற மாதிரி ஆன் பண்ணி வச்சிருக்காப்புல. இப்போ மக்களுக்கு தெரியாது ஆன் பண்ணி வச்சிருக்கான்ட்டு. இப்போ வந்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், ஏன்பா இவ்வளோ ஹேட்டு, ஒன்ஸ் the கண்டஸ்டன்ட்லாம் ஓவர்ப்பா, பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு என்னப்பா அப்படின்ற மாதிரி. ஏன்டா பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு தெரியுது இல்லை, எங்களுக்கும் தெரியும், கண்டஸ்டன்ஸும் தெரியும். அப்புறம் என்ன எம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் 3 போஸ்ட் போடுறான், நாங்களாம் பெரிய ஆள், பிக் பாஸ் இப்படி மாற்றிருச்சு எங்களை வந்து இப்படி ஒரு இது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லும் பொழுது மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து கமெண்ட் பண்ண தான் போவான். மொதல் நீ நிறுத்து, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூ பண்ணுறவன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசுகிறவங்க நிறுத்தட்டும், சரியா? அவன் மட்டும் ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு வந்து இன்டர்வியூ உட்காருவான், மணிக்கணக்கில் வந்து பேசுவானுங்க. நாங்கள் வந்து மூடிட்டு போகணுமா, அப்படிலாம் வந்து மூட முடியாது அப்படிங்கிற மாதிரி நிக்சனுக்கு வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாணியில் முக்கி அடித்து துரத்திட்டானுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அவன் நடராஜன் நாத்தியம் ஆட என்ன வேணாலும் பாடிட்டு போட்டோம், டேலண்ட் இருக்கிறது உண்மைதான், அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. பட் உன்னுடைய மனது அளவில் நீ பண்ண அந்த தவறுகளை உணர்ந்து ஒரு மன்னிப்பு கேட்க உனக்கு மனசு வரல பார்த்தியா? அதற்கு நான் ஒன்று சொல்கிறேன். ஐஷோட இன்டர்வியூ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்களா? ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் அந்த ஒரு இன்டர்வியூ, அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தாச்சு திருந்துடா அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், ஐஷோ க்ளீனாக சொல்லியிருப்பாங்க, எனக்கும் நிக்சனுக்கும் இடைப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சு உள்ள, அதில் நாங்கள் ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருக்கோம், மிஸ்டேக்ஸ் உணர்ந்துட்டேன், நான் அவன்கிட்ட பேசுறதில்ல, அவனும் என்கிட்ட பேசுறதில்ல, இப்போதைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய ஃப்யூச்சரை கான்சன்ட்ரேட் பண்ண போயிடும், நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்றத ஆணித்தரமாக அடித்து ஒத்துக்கிட்டாங்கங்க. இந்த எனக்சன் மாதிரிலாம் வந்து இல்லை, நான் வந்து எதுவுமே பண்ணலை, நாங்கள் வந்து ஒழுங்காக தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கம்பி கட்டுறது தான் வந்து கொடுக்கவே இல்லை, சரியா? ஜஸ்டிஃபையே வந்து பண்ணல அவன், அதை பற்றி அதுக்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலை, சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐஷு அதை வந்து சொல்லும் பொழுது அருமையாக சொன்னாங்க, நான் வந்து இப்படி தான் பண்ணேங்க, இது தேவையில்லைன்னு தோணுச்சு எனக்கு, என்னை விட்டுருங்க, இது மேலே வந்து இது கேட்காதீங்க, நான் புல் ஸ்டாப் வைக்க விரும்புகிறேன், சரியா? நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறத ஓப்பனாக அடித்து உடச்சிட்டாங்க. இவன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி எதுவும் வாய் திறக்கல. அதனால தான் இவ்வளோ ஹேட் இவங்க மேலேயும் சரி, நிக்சன் மேலேயும் சரி. ஏன் ஐஷோ மன்னித்த மக்களுக்கு நிக்சனை வாயா புரியா மன்னிக்க முடியாதா? அவங்களுடைய தவறை உணரணுங்க. நீ வந்து பெரிய இவன் பருப்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசுறது அப்படிங்கிறதுனால உங்களுடைய அந்த தவறை உணராத வரைக்குமே மக்களுடைய ஹேட் வந்து இருக்கத்தான் செய்யும். அப்புறம் வெளியே உட்காந்து ஃபீல் பண்ண முடியாது, என்னடா மக்கள் இப்படி என்னை வந்து பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கலாம். சரியா? இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவுடைய உடல்நிலை என்ன ஆச்சு? நிறைய பேர் அந்த இது கேட்டிருந்தீங்க, தெரப்பி என்ன ஆச்சுன்ட்டு. அவங்க தெரப்பி தெரப்பின்னு சொல்கிறாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. எவனாலும் காரி துப்புங்கடா, மூஞ்சி தொடச்சி போட்டு நான் பாட்டு போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க அவங்க. ஸோ அவங்கள கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி மைக்கு வந்து வடிவேல் நீட்டுவாங்கல்ல, மைக்கு வாய்க்குள்ளேயே விடுவாங்க. அந்த மாதிரி வந்து என்ன இவ்வளோ தெரப்பியில் இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, இப்படி இருக்கீங்க, அப்போல்லாம் எதுவுமே இல்லை. பூர்ணிமா அவங்க வந்து ஒரு டூர் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மாயா தாய்லாண்டெலாம் போயிட்டு வந்தாங்க. ஸோ they are enjoying, அவ்வளோதான். அவங்க அந்த மாதிரி ஒரு கேட்டகரி. அதாவது தப்பு பண்ணால் கூட நான் அப்படி தான் பண்ணுவேன்டா, என்னாலும் பண்ணிக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டு மக்களை வந்து மதிக்காமல், மக்கள் வந்து சப்போர்ட்டும் தேவையில்லை எனக்கு, நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆட்டிடியூடில் இருக்காங்க அவங்க. ஸோ அவங்கள ரொம்ப ஒன்றும் சொல்ல முடியாது. சரியா? நிக்சன் அந்த மாதிரி ஆட்களை மக்கள் வந்து இவங்கெல்லாம் வந்து இது பண்ணணும், வெளியே வந்து பார்த்துட்டு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாதுங்க. சரியா? அதெல்லாம் வந்து தானாக மைண்டில் வரணும். ஐஷுக்கு அந்த மாதிரி வரணும். வராமல் நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அப்படி இருக்கிற பட்சத்தில் மக்கள் வந்து காரி துப்பு தான் செய்வான் மூஞ்சில் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாதுங்க. சரியா? அது ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் ட்ரீம் க்ரஷ் ஃபீமேல் அந்த கேட்டகரியில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ வின் பண்ணிட்டாங்க. டைட்டில் வின்னர் நான் தான்டா, டேய் ட்ரீம் க்ரஷும் நான் தான்டா பசங்களுக்கு அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸில் 5வது இடம் ஓவரால் இந்த விஜய் டிவியில் வந்து பிரபலமாக இருக்கிறவங்க அப்படிங்கிறதுல இது பெரிய விஷயங்க. ஏன்னா முதல் இடத்தில் மாகாப்பா, இரண்டாம் இடத்தில் பிரியங்கா, மூன்றாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபிநாத் அவர்கள், நான்காம் இடத்தில் புகழ் இருக்கார், ஐந்தாம் இடத்துல அர்ச்சனா. ஸோ பெரிய விஷயம்தான் இது. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அடுத்து என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, ஏங்க பிக் பாஸ் ஷோ முடிஞ்சிருச்சு, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து இனிமேல் எதுவும் பண்ண மாட்டாங்க, சரி பண்ணலைன்னா ஓகே, பிக் பாஸ்லாம் நிப்பாட்டிக்கோங்க, இந்த மாதிரி நிறையா பணம் சம்பாதிக்கிறாங்க பிக் பாஸ் வச்சு அப்படின்ற மாதிரி, ஷோ முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஷோ முடியுதோ இல்லை ஷோ இருக்கோ இல்லையோ, யூடியூபர்ஸுக்கு ஒரு கண்டென்ட் டெய்லி. சரிங்களா? அது இருக்கிறப்ப பண்ணணும், இருக்கக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு எந்த எவனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உரிமை கிடையாது. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். மக்கள் நம்மளை பார்வையாளராக வந்து பார்க்குற வரைக்கும் நம்ம வந்து கண்டென்ட், அவ்வளோதான். மக்கள் கார் துப்பி மூஞ்சி துப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை இது பண்ணாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம திருப்பி வந்து எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அதுதான் பாயிண்ட்டு. சரியா? அப்படிப்பட்டவங்க ஏதாவது வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசினாங்க அப்படின்னா என்னை வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி. நம்ம எப்பயுமே அந்த ஃபார்மேட்டே அதுதாங்க நம்மளுடைய இதில். தட்டி விட்டு போயிருங்க, சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் இருப்பான் எவனாவது வந்து கத்திட்டு தான் இருப்பானுங்க. அதனால் நம்ம வந்து அதை தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டு, சரியா? அடுத்து இந்த பெஸ்ட்டு ஒர்ஸ்ட் மூமெண்ட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேசியே ஆக வேண்டும். ஸோ பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நான் பார்க்குறேன். ஒன்று வந்து மணி வந்து மாயா மூஞ்சிலேயே செம்மையாக வந்து ரிப்பீட் கொடுத்தாப்புல. அதாவது சீப்புனா நீ அல்டிமேட் சீப்புடி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசினார். அது வந்து எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதாவது யாருமே மாயா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போல்டாக அடிக்கலை. ஈவன் அர்ச்சனா கூட, ஈவன் தினேஷ் கூட மாயா கிட்ட அப்படியே கொஞ்சம் ஒதுங்கிட்டாங்க. விஷ்ணுவும் மணியும் தான் கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கல. அந்த ஒரு மோன் பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் ஜோவிகாவை நம்ம அர்ச்சனா வந்து எலிமினேட் பண்ணாங்க தெரியுமா? அது வந்து ரொம்ப ஃபேவரட்டான மூமெண்ட் எனக்கு. அதாவது எவனே பண்ணியிருக்க மாட்டான், இவங்களுடைய நாமினேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோவிகா உள்ளே கொண்டு வரும், அடித்து தூக்குவாங்க. நாமினேஷன் பண்ணாதவனை தான் உள்ளே வரணும், ஜோவிகாவை தூக்கிட்டு வந்தேன் தூக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்போ தினேஷ் கூட கேட்பார் உட்காந்து அர்ச்சனா கிட்ட, ஏய் எப்படி நீ என்ன கூட நாமினேட் பண்ணிருக்கலாம், எதுக்கு நீ பண்ணுற? நீ உங்களை நாமினேட் பண்ணணுன்னா நான் வந்து உங்களை கேப்டன்லேருந்து தூக்குனாலே போதும் இல்லை ப்ரோ, அது எனக்கு தெரியும், பட் இதை நம்ம விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட். அடுத்து அர்ச்சனாவுடைய கேமை தினேஷ் வந்து டீகோட் பண்ணி ஒரு விஷயம் வந்து பண்ணார்ல, இந்த ஆர்கனைஸ்டாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து செம்மையாக இருந்தது. அதெல்லாம் ஒரு கூஸ். ஒர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கார்டு கொடுத்தது, இன்னொன்று இந்த விசித்ரா தினேஷை பற்றி பர்சனலாக வந்து பேசினது. இந்த ரெண்டு தான் ஒர்ஸ்ட்டாக பார்க்குறேன். ஸோ உங்களுடைய இதில் வந்து பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட்டு எது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.